நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஸ்ரீ VAIKUNTH சேனல்.
வணக்கம். இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து பாதாள மாடன் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்ம கிட்ட சில தகவல்கள் இருக்கு.
ஆமா.
அத வச்சு யார் இந்த பாதாள மாடன், அப்புறம் விஷ்ணுவோட வராக அவதாரம் சொல்றோமே, அதுக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு, புங்கம்பட்டி கிராமம்னு ஒரு பேர் வருது, அங்க வழிபாடு எப்படி இருக்கு, இதெல்லாம் தான் பார்க்க போறோம். முதல்ல காவல் தெய்வம்னா என்ன, அதுல இருந்து ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. காவல் தெய்வங்கிறது வந்து முக்கியமா தென்னிந்திய கிராமங்கள்ல ஒரு ஊரையோ இல்ல ஒரு சமூகத்தையோ தீய சக்திகள், நோய் நொடிகள் இல்ல இயற்கை சீற்றம் இது மாதிரி விஷயங்கள்ல இருந்து காப்பாத்துற ஒரு உள்ளூர் தெய்வம்.
ம் சரி.
ஆடி மாசம் பொதுவா இவங்களுக்கு விழா எடுப்பாங்க. இது வந்து கிராம தேவதைகள்னு ஒரு பெரிய அமைப்பு இருக்கு, அதுக்கு கீழே வருவாங்க.
ஓகே, கிராமத்தோட பாதுகாவலர்கள். அப்போ இந்த பேரு பாதாள மாடன், இது கேட்கவே கொஞ்சம் பாதாள லோகம், கீழ் உலகம்னு தோணுது இல்லையா? ரொம்ப தீவிரமா இருக்கே.
ஆமா.
இதுக்கும் நாம பொதுவா கேள்விப்பட்ட சுடலை மாடன், அதாவது சுடுகாட்டு காவல் தெய்வம்னு சொல்றோமே, அவருக்கும் என்ன தொடர்பு?
நல்ல கேள்வி. இப்ப பாத்தீங்கன்னா பாதாளம், அதாவது கீழ் உலகம், அப்புறம் சுடலை, அதாவது சுடுகாடு, இது ரெண்டுமே ஒரு கருத்தியல் ரீதியா பார்த்தா ஒன்னோடு ஒன்னு தொடர்புடைய இடங்கள் தான்.
ம்.
சுடலமாடனும் ஒரு பவர்ஃபுல்லான காவல் தெய்வம். சிவன் பார்வதியோட மகன் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அதாவது சிவனோட சடையிலிருந்து வந்த தீப்பொறி இல்ல பார்வதியோட மடியிலிருந்து விழுந்த எண்ணெய் துளி, அதுக்கப்புறம் சடலங்களை சாப்பிட்டது, இப்படிலாம் கதை உண்டு.
ஓ, அப்படியா?
அவரோட முக்கிய வேலையே சுடுகாட்டுல இருந்து மேல வர தீய சக்திகளை கண்ட்ரோல் பண்றது. அதனால பாதாள மாடன் வந்து இந்த சுடல மாடனோட ஒரு குறிப்பிட்ட அம்சமாவோ இல்ல ரொம்ப நெருக்கமான ஒரு தெய்வமாவோ இருக்கலாம்.
சரி சரி.
நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரங்கள் படி நாடார், நாயுடுன்னு பல சமூகத்து மக்கள் இவங்கள வழிபடுறாங்க. கோவில்கள் கூட ரொம்ப எளிமையா தான் இருக்கும், திறந்த வெளியில கல் தூண்கள் வச்சு.
ஆமா.
இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது, இங்க பூஜை பண்றவங்க பெரும்பாலும் பிராமணர்கள் இல்லாத பூஜாரிகளா இருப்பாங்க. வழிபாட்டு முறைகளும் வேத காலத்துக்கு முன்னாடி இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே.
ஓ, வேத காலத்துக்கு முன்னாடியே இருந்த வழிபாடா? இங்கதான் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு. நீங்க சொன்னீங்க இல்லையா, விஷ்ணுவோட வராக அவதாரத்தோட ஒரு தொடர்பு இருக்குன்னு உங்க ஆதாரத்துல இருக்குன்னு.
ஆமா.
அது எப்படி? ஒரு கிராமத்து காவல் தெய்வம் ஒரு பெரிய புராண தெய்வத்தோட எப்படி இணையறாங்க? இது பெரிய விஷயமாச்சே.
ஆமா, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இணைப்பு தான். இப்போ வராக அவதார கதைய சும்மா ஞாபகப்படுத்திக்கிட்டோம்னா, இரண்யாட்சன்னு ஒரு அசுரன் பூமியா பாதாளத்துல ஒளிச்சு வச்சிடுறான்.
ஆமா.
அப்போ விஷ்ணு வந்து பன்றி உருவம் எடுத்து பாதாளத்துக்குள்ள போய் அவனை கொன்னு பூமியை மீட்கிறாரு. இங்க கனெக்டிங் பாயிண்ட் வந்து பாதாளம்.
ஓ, பாதாகம்.
ஆமாம், வராகர் வந்து பூமியை மீட்க பாதாளத்துக்குள்ள இறங்குறாரு. ஆனா பாதாள மாடன், சுடலை மாடன் மாதிரி தெய்வங்கள் இவங்க பாதாளம் இல்ல, சுடுகாட்டுல இருந்து மேல வர்ற கெட்ட சக்திகள் கிட்ட இருந்து காப்பாத்துறாங்க. புரியுதுங்களா?
புரியுது புரியுது. ஒன்னு உள்ள போகுது, இன்னொன்னு வெளியே வர்றத தடுக்குது.
சரியா சொன்னீங்க. இது வந்து அடிப்படையில ஒரு நாட்டுப்புற ஒருங்கிணைப்பு, ஃபோக் சிங்க்ரிட்டிசம்னு சொல்லுவோம். அந்த பொதுவான இடம் பாதாளம், அப்புறம் ரெண்டு பேருமே ஒரு வகையில பாதுகாவலர்கள். இத வச்சு இந்த இணைப்பு உருவாகி இருக்கலாம்.
அப்ப இதுக்கு புராணங்கள்ல நேரடியா ஆதாரம் இல்லையா?
ம் ம் அப்படி நேரடியா இருக்காது. இது வந்து செயல்பாட்டு அடிப்படையில மக்கள் நம்பிக்கையில உருவான ஒப்பீடு. ஒன்னு வந்து தீய சக்தியை கட்டுப்படுத்துறது, இன்னொன்னு பூமியை மீட்கிறது. ஒன்னு நாட்டுப்புற மரபு சைவம் சார்ந்தது, இன்னொன்னு புராணம் வைணவம் சார்ந்தது.
ஆமா.
ஆனா இந்த மாதிரி இணைப்புகள் எதுக்கு முக்கியம்னா, இது உள்ளூர் தெய்வங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுக்குது. அதே சமயம் பெரிய புராண கதைகளுக்கும் ஒரு ஒரு புது அர்த்தத்தை, ஒரு உள்ளூர் டச் கொடுக்குது.
நல்ல விளக்கம் இது. எப்படி குறியீடுகள் மூலமா வேற வேற மரபுகள் இணையுதுன்னு புரியுது. சரி, இப்ப கொஞ்சம் குறிப்பிட்ட இடத்துக்கு வருவோம். புங்கம்பட்டி கிராமம். அத பத்தி உங்க ஆதாரங்கள் என்ன சொல்லுது? அங்க பாதாள மாடன் கோவில் இருக்கா? பரிவார தெய்வங்கள் பத்தி ஏதாவது குறிப்பு இருக்கா?
இங்க நான் ஆ, திண்டுக்கல்ல பாதாள செம்பு முருகன் ஒரு கோவில் இருக்கு. சென்னையில பாதாள பொன்னியம்மன். ஆனா அவங்க வேற தெய்வங்கள், வேற இடங்கள்.
சரி.
நம்பிக்கைகள் அப்படி.
ம்.
இது எதை காட்டுதுன்னா, ரொம்ப உள்ளூர் சார்ந்த விஷயங்கள், வாய்மொழி மரபுகள், இதையெல்லாம் சரியா ஆவணப்படுத்துறது எவ்ளோ கஷ்டங்கிறத காட்டுது. பரிவார தெய்வங்கள் பத்தி கேட்டீங்க இல்லையா?
ஆமா.
அவங்க வந்து முக்கிய தெய்வத்தோட இருக்கிற துணை தெய்வங்கள். இப்ப சுடல மாடனுக்கு பாத்தீங்கன்னா மாடத்தி, இசக்கியம்மன், கருப்பசாமி இவங்கெல்லாம் பரிவாரமா இருப்பாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி.
புரியுது. அப்போ குறிப்பிட்ட புங்கம்பட்டி உறுதி இல்லைன்னாலும் இந்த வழிபாட்டு முறையோட பொதுவான தன்மை பத்தி பேசலாம். இதுல என்ன ஸ்பெஷல்? ஏதாவது சுவாரஸ்யமான சடங்குகள் இருக்கா? உங்க ஆதாரத்துல என்ன சொல்றாங்க?
கண்டிப்பா இருக்கு. ரொம்ப தனித்துவமான பழக்க வழக்கங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து அசைவ படையல். சில சமயம் விலங்கு பலி கூட குடுக்கறாங்க. ஆடு, கோழி, பன்றி இப்படிலாம். இது நிறைய மெயின் ஸ்ட்ரீம் இந்து மத பழக்கங்கள்ல இருந்து ரொம்பவே வேற மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா, வித்தியாசமா தான் இருக்கு.
வெள்ளிக்கிழமை வழிபாடு முக்கியம். வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற விழாவுக்கு கொடைன்னு பேரு. அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு சடங்கு சொல்றாங்க, வேட்டைக்கு போதல்னு.
வேட்டைக்கு போறதா?
ஆமா, நடுராத்திரியில நடக்குமா. பக்தர்கள் தீப்பந்தத்தோடு சுடுகாட்டுக்கு போவாங்களாம். கணியான்னு ஒருத்தர் வழிகாட்ட போற வழியில முட்டைகளை பலியா தூவிட்டே போவாங்களாம். இது வந்து அந்த தெய்வத்தோட எல்லைய குறிக்கிற மாதிரியும் தீய சக்திகளை தடுக்கிற மாதிரியும் ஒரு நம்பிக்கை. கேட்கவே கொஞ்சம் த்ரில்லிங்கா இருக்குல்ல?
ஆமா, நிஜமாவே.
இதோடு சேர்ந்து சில கலைகளும் இருக்கு. தப்பட மேளம், கணியான் கூத்து, வில்லுப்பாட்டு இதெல்லாம்.
மொத்தத்துல இதோட முக்கியத்துவம் என்னன்னா, இந்த தெய்வம் வந்து வாழ்வுக்கும் சாவுக்கும் நடுவுல, ஊருக்கும் காட்டுக்கும் நடுவுல ஒரு எல்லை கோட்ல இயங்குற மாதிரி.
ம்ஹும்.
இது சமூக அடையாளத்தை இன்னும் வலுப்படுத்துது, ஒரு கூட்டு பாதுகாப்பு உணர்வை கொடுக்குது. அப்புறம் நாம முன்னாடி சொன்ன மாதிரி வேத காலத்துக்கு முன்னாடி இருந்த சில விஷயங்களையும் இது பாதுகாக்குது.
அப்போ சரி, இந்த ஆழ்ந்த பார்வை மூலமா நாம பாதாள மாடனை ஒரு சக்தி வாய்ந்த உள்ளூர் காவல் தெய்வமா பார்த்தோம். சுடலை மாடமோட தொடர்புடையவரா இருக்கலாம். அப்புறம் அந்த பாதாளம்ங்கிற இணைப்பு மூலமா வராக அவதாரத்தோட ஒரு நாட்டுப்புற அளவுல இணைக்கப்படுறார்.
ஆமா.
ரொம்ப தனித்துவமான, சில சமயம் கொஞ்சம் தீவிரமான சடங்குகளும் இருக்கு. புங்கம்பட்டியில இருக்கிறாரா இல்லையான்னு உங்க ஆதாரம் உறுதியா சொல்லலனாலும் இந்த மரபுகள் எவ்வளவு லோக்கல் தன்மையோட இருக்குங்கிறது நல்லா புரியுது.
சரியா சொன்னீங்க. இந்த பார்வை வந்து தென்னிந்திய நாட்டுப்புற மதம் எவ்ளோ ஒரு உயிரோட்டமா இருக்கு, எப்படி இந்த சின்ன சின்ன உள்ளூர் தெய்வங்கள் பெரிய மதங்களோட கலக்குது, ஆனா அதே சமயம் அதோட தனித்துவத்தையும் அந்த பழைய வேர்களையும் விடாம பிடிச்சு வச்சிருக்குங்கிறத காட்டுது.
ஆமா, இவங்க வெறும் சாமிகள் இல்ல, முக்கியமான கலாச்சார அடையாளங்கள். உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி யோசிக்கிறதுக்கு. நாம சொன்னோம் இல்லையா, பிராமணர் அல்லாத பூசாரிகள் வேத காலத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சடங்குகள் இன்னைக்கும் தொடருதுன்னு.
ஹம் சிவன் மாதிரி பெரிய தெய்வங்களோட இவங்க இணைக்கப்பட்ட பிறகும் கூட இந்த தனித்துவமான, சில சமயம் மெயின் ஸ்ட்ரீம்ல இருந்து விலகி போற பழக்க வழக்கங்கள் எப்படி இன்னைக்கும் இவ்ளோ வலிமையா இருக்கு? ஒருவேளை இந்தியாவுல மத ஒருங்க